அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 6.5 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. தாராபுரம் டு பூளவாடி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இது மொத்தம் 6.5 ஏக்கராங்க. எம்டி லேண்டு தானுங்க. கிணறு சர்வீஸு, போர் எதுவும் கிடையாதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. அதாவது ரோடு வேஸுங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 550 அடிக்கு பக்கம் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃபேஸுங்க. செம்மண் பூமிங்க. வேணும் ஊர் ஓட்டினா அப்படியே வந்துருங்க. தோட்டம் ஊர் ஓட்டினா அப்படியே வந்துடுங்க. இது நம்ம வாங்கி தோப்பு பண்ணலாங்க, இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை கோழி பண்ணை ஓடுறதுங்க, ஓயிங் மில்லு அது மாதிரி போடுறதுக்குலாம் யூஸ் ஆகுங்க இந்த லேண்டு. நல்லா கிழமைக்கு நீலிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் கொடுத்துட்றாங்க. 2 ஏக்கரா 3 ஏக்கராங்க. 2 ஏக்கரா முதல்ல பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வாங்கிக்கலாங்க. ஒரே மட்டமாக இருக்குங்க. ரோட்டுக்கு அதுக்கு ஒரே மட்டமாக இருக்குங்க. லோ பட்ஜெட் லேண்டு தானுங்க இது. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 35 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 35 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. வந்து நீங்கள் வந்து பூமியை வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.